உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்க எல்லா தேங்கன்னு பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் விசேஷ காணும், எல்லாம் விசேஷ காணும் வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக இருக்கணும். எல்லோரும் ரயிலிலே இல்லை பஸ்ஸுலேயே எங்கேயும் கார் போனால் எங்கே எப்படி போனாலும் இல்லை பைக் எந்த எந்த வாகனத்துலேயோ இல்லை நடந்தே போனாலும் கவனமாக போங்க தயவு செய்து. உங்கள் உயிர் நம்ம உயிர் நம்ம கையில் தான் இருக்குது. ஆமாம், நம்ம எப்படி போகணும் பார்த்துங்க, அடுத்தவங்க நம்ம கவனமாக இருங்க. ஆமாம். நேற்று பாய் வீட்டு கல்யாணத்துக்கு போனீங்க. அப்போ வந்து எனக்கு பத்திரிக்கை மொத்தமாக கடையில் வச்சுட்டாங்க. எனக்கு பத்திரிக்கையே எப்படி பார்க்கல. ஆனால் சொன்னாங்க, மொதல் ஓனர் அண்ணே சக்கரை அண்ணே சொன்னாங்க. என் கடை ஓனர் அண்ணே சொன்னார், மோந்தியாரத்துலக்கா கல்யாணம் அந்த அண்ணேன்னு சொன்னார். கல்யாணக்காரங்க அந்த அண்ணன்னு சொன்னாங்க. மையனுக்கு கல்யாணம் 6ஆம் தேதிக்கா மோந்தியாபுரத்தில் மண்டபத்தில் கல்யாணம்னாரு. சரி, நான் போனேன். நேற்று பார்த்தா ஆள் காணோம். என்னடா வேறு கல்யாணத்துக்கு வந்துடுமோ ஆள் காணோம். கேட்டால் கறிக்கடை மையன் கல்யாணம் தானே அந்த மண்டபம் தானே. இல்லை எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வெளியூருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஐயோ மனசு என்னடா நம்ம என்னடா வெளியில் என்ன போய் விஸ்வகர்மா அங்கே விஸ்வகர்மா அந்த மண்டபத்தில் போய் தங்கி பூட்டி கிடக்கு. அப்புறம் அந்த அண்ணன் சன்னிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, என்னங்கண்ணே இந்த மண்டபம் தான் இந்த மண்டபம் தேக்கா நீ தேக்கா வருவாங்க, இப்போ வரமாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் என்னன்னு பார்த்தா அந்த அந்த மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா அப்பா வந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும். டவுட்டு ஆனால் ஒரு ஆட்டத்தையும் பார்த்தோம். உங்களை தானா இதான் அவங்க பேச மற்றவங்க பேச நம்ம இப்படி பார்த்துக்கிட்டு இருந்து பேசுவோமா வேண்டாமா கேட்போம். அப்புறம் அவங்களாம் திடீர்னு எனக்கிட்ட வந்து அக்கா நாங்கள் கேட்டப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸு ஆகா அந்த கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா யாருமே பார்க்கல, அந்த அண்ணனை பார்க்கல, இந்த அந்த அவ தங்கச்சி அந்த தங்கச்சி அந்த தங்கச்சியை பார்க்கலையோ இதுவும் வரல. ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அப்புறம் அவ அக்கா தங்கச்சி, அப்புறம் தங்கச்சியை பார்த்தேன், தங்கச்சிகிட்ட பேசினேன். அப்புறம் தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் அங்கே அவ அந்த இது கல்யாணம். ஆனால் அந்த பெரிய அண்ணனை பார்க்கவே இல்லை. இந்த கல்யாணக்காரங்க அந்த அண்ணன் எங்கள் அப்பா பார்க்கவே இல்லை. அப்புறம் அந்த இன்னொரு அண்ணனை நான் பார்த்துட்டேன், சித்திக்கண்ணன் பார்த்துட்டேன். ஆனால் அந்த பெரிய அண்ணனை மட்டும் நான் பார்க்கல. அப்புறம் நல்லா சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு, பிரியாணி, கறி, சிக்கன் கறி, அப்புறம் வெள்ளை சாப்பாடு வேணும்னு போட்டிருக்காங்க. நான் வந்து பிரியாணி மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் வெள்ளை சாப்பாடு எதுக்குன்னு பிரியாணி சாப்பிட்டேன், எதுவும் வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டது போதும் அப்படின்ட்டு வந்துட்டேன். இங்கிட்டு நான் சாப்பிட்டா வெள்ளை சாப்பாடு அப்பளம் எல்லாம் சாப்பிட்டா, ரசம்லாம் வச்சாங்க, வெஞ்சனம் எல்லாம். ஆனால் சாப்பாடு எங்கள் சாப்பாடு பரவாயில்ல. ரெண்டு சாப்பாடு வைக்க பெருசு வச்சுருக்காங்க. சாப்பாடு அவங்களுக்கு வெள்ளை சாப்பாடு, சாப்பாடு பரவாயில்ல. நல்லா நல்லா செம கூட்டம், நல்லா செம கூட்டம். நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டாச்சு. ஆனால் மொய் வாங்கலை. நான் மொய் வாங்க நினச்சேன், மொய் வாங்கலை. மொய் வாங்கினா 150 ரூபா எழுதலாம் பார்த்தேன். மொய் எழுதலை. அதனால் வந்துட்டேன் நல்லபடியாக. இதேமாரி உங்கள் அனுபவத்தை பற்றி சொல்லவும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஏற்கனவே லைக் பண்ணாலும் பரவாயில்ல. நான் வந்து அலப்பறை பண்ணியிருந்து ஏரோப்ளேன்லேருந்து வெஸ்ட்லேருந்து எடுத்து போட்டு நல்லா இருக்குன்னு லைக் போட்டிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இதே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.